வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தமது ஃபிஜி பயணத்தை முடித்துக் கொண்டு நியூசிலாந்து புறப்பட்டுச் சென்றார். தேசிய கைத்தறி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. விவசாயிகளுக்கு குறுகிய கால கடனாக அதிகபட்சம் மூன்று லட்சம் ரூபாய் ஏழு சதவீத வட்டியில் வழங்குமாறு வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தியுள்ளது. பங்களாதேஷில் இடைக்கால அரசின் தலைவராக திரு முகமது யூனுஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்திய இலங்கை அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் கிரிக்கெட் போட்டி கொழும்புவில் இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். மூன்று நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தமது ஃபிஜி பயணத்தை முடித்துக் கொண்டு நியூசிலாந்து புறப்பட்டுச் சென்றார். இன்று நியூசிலாந்தின் ஆக்லாந்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்கிறார். முன்னதாக ஃபிஜி அதிபர் திரு வில்லியம் கெட்டோனிபேர் அளித்த வரவேற்பு நிகழ்ச்சியில் திருமதி திரௌபதி முர்மு பங்கேற்றார். இந்நிகழ்ச்சியில் பேசிய திருமதி திரௌபதி முர்மு, இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவுகள் எழுபத்தைந்து ஆண்டுகள் பழமை வாய்ந்ததென்றும் பல்வேறு துறைகளில் இது மேலும் வலுப்பெறும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். பத்தாவது தேசிய கைத்தறி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி புதுதில்லியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கைத்தறித்துறையில் சிறப்பான பங்களிப்பை வழங்கிய நெசவாளர்களுக்கு குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் விருதுகளை வழங்கி கௌரவிக்கிறார். கைத்தறி பாரம்பரியம் தொடர்பான புத்தகம் ஒன்றையும் அவர் வெளியிடுகிறார். மத்திய அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் உள்ளிட்ட பலர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றனர். இந்தியா வந்துள்ள செயின்ட் கிட்ஸ் மற்றும் நெவிஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் டென்சில் டக்ளஸுடன் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் புதுதில்லியில் இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தினார். இதுகுறித்து திரு ஜெய்சங்கர் தமது சமூக வலைதள பதிவில், டிஜிட்டல், சுகாதாரம், உணவு பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையே உறவுகளை மேலும் விரிவுபடுத்துவது குறித்து ஆலோசனை நடத்தியதாக கூறியுள்ளார். உலகளவில் தெற்கு நாடுகளின் முக்கியத்துவம் குறித்தும் விவாதித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையே அரசியல் ஆலோசனைகளை தீவிரப்படுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் இந்த சந்திப்பின் போது கையெழுத்திடப்பட்டதாக திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு குறுகிய கால கடனாக அதிகபட்சம் மூன்று லட்சம் ரூபாய் ஏழு சதவீத வட்டியில் வழங்குமாறு வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தியுள்ளது. மத்திய அரசின் திருத்தியமைக்கப்பட்ட வட்டி விகித திட்டத்தின் கீழ் குறுகிய கால கடன்கள் தொடர்பாக ரிசர்வ் வங்கி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கால்நடைகள் பராமரிப்பு, பால் வளம், மீன்வளத்துறை ஆகியவற்றுக்கான கடன்களை வழங்குவதில் ஏழு சதவீத வட்டியில் விவசாயிகளுக்கு இந்த கடன்களை வழங்குமாறு ரிசர்வ் வங்கி அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலத்தில் கடனை திருப்பி செலுத்தும் விவசாயிகளுக்கு மூன்று சதவீத வட்டிச் சலுகை வழங்க வேண்டும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் வயநாட்டில் நேரிட்ட நிலச்சரிவு காரணமாக சாலியார் ஆற்றின் இரு கரைகளிலும் உடல்களை தேடும் பணிகளை தீவிரப்படுத்த அம்மாநில அமைச்சரவைக் குழு அறிவுறுத்தியுள்ளது.
அப்பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் உடல்கள் கடலுக்கு அடித்துச் செல்லப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கு கடற்படை மற்றும் கடலோர காவல்படையின் உதவி கோரப்பட்டிருப்பதாகவும் அமைச்சரவைக் குழு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் திருவனந்தபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அம்மாநில முதலமைச்சர் திரு பினராயி விஜயன், பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இடிந்த கட்டிடங்களை உரிமையாளர்களின் அனுமதியில்லாமல் முற்றிலுமாக அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இந்நிலையில் மண்ணில் புதையுண்ட இருபத்தி இரண்டு உடல்கள் கண்டெடுக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். குஜராத் மாநிலத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக அங்குள்ள நாற்பத்தைந்து அணைகளும் நிரம்பும் தருவாயில் உள்ளது. மிகப்பெரிய அணையான சர்தார் சரோவர் அணையின் முழு கொள்ளளவில் அறுபது சதவீதம் தண்ணீர் நிரம்பியிருப்பதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. இதையடுத்து அணைகளை ஒட்டியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே அடுத்த இரண்டு நாட்களுக்கு குஜராத்தின் தென் மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மத்திய அமைச்சர் திரு ஜெய்சங்கரிடம் தமிழக அரசின் சார்பில் வலியுறுத்தப்பட்டது. நேற்று புதுதில்லியில் திரு ஜெய்சங்கரை திமுக மக்களவைக் குழு தலைவர் திருமதி கனிமொழி தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சந்தித்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தினர். இந்த குழுவில் இடம்பெற்ற மாநில மீன்வளத்துறை அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் இது தொடர்பான கோரிக்கை மனு ஒன்றை திரு ஜெய்சங்கரிடம் வழங்கினார். இலங்கை சிறைகளில் உள்ள மீனவர்களை விடுவிப்பதுடன் அவர்கள் எதிர்கொண்டு வரும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்றும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் மேட்டூர் அணை நிரம்பியுள்ள நிலையில் அணையிலிருந்து உபரிநீர் வெளியேற்றப்படுவது எட்டு நாட்களுக்கு பிறகு இன்று அதிகாலை ஐந்து மணி முதல் நிறுத்தப்பட்டுள்ளது. காவிரியில் மேட்டூர் அணைக்கு வரும் உபரி நீரின் அளவு குறைந்ததால் மேட்டூர் அணையின் பதினாறு கண் மதகுகள் வழியாக திறந்துவிடப்பட்ட தண்ணீர் நிறுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக கர்நாடக அணைகள் நிரம்பியதால் அங்கிருந்து உபரி நீர் அதிக அளவில் திறந்துவிடப்பட்டது. இதனால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்த நிலையில் கடந்த ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி டெல்டா பாசனத்திற்கும் முப்பதாம் தேதி கால்வாய் பாசனத்திற்கும் தண்ணீர் திறக்கப்பட்டது. இதனிடையே மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து குறைய தொடங்கியதால் கடந்த ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் உபரி நீரின் அளவும் தொடர்ந்து குறைக்கப்பட்டுக் கொண்டே வந்தது. இந்நிலையில் நீர்வரத்து இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு கனஅடியாக குறைந்த நிலையில் மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் திறக்கப்படுவது இன்று காலை ஐந்து மணி முதல் நிறுத்தப்பட்டது. இதனால் உபரி நீர் போக்கியான பதினாறு கண் மதகுகள் மூடப்பட்டன. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்றி இருபது அடியாக நீடிக்கும் நிலையில் டெல்டா பாசனத்திற்காக இருபத்தி ஓராயிரம் கன அடி நீரும் கால்வாய் பாசனத்திற்கு ஐநூறு கனஅடி நீரும் திறக்கப்பட்டுள்ளது.
கடந்த எட்டு நாட்களுக்கு பிறகு உபரி நீர் வெளியேற்றம் நிறுத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
பங்களாதேஷில் இடைக்கால அரசின் தலைவராக நோபல் பரிசு பெற்ற திரு முகமது யூனுஸை அந்நாட்டு அதிபர் திரு முகமது சஹாபுதீன் நியமித்துள்ளார். டாக்காவில் அதிபர் மாளிகையில் முப்படை தளபதிகள் மற்றும் மாணவர்கள் அமைப்பினருடனான ஆலோசனைக் கூட்டத்தில் இதற்கான முடிவெடுக்கப்பட்டதாக அதிபரின் செய்தித் தொடர்பாளர் திரு ஜாய்னல் தெரிவித்துள்ளார். இடைக்கால அரசின் மற்ற உறுப்பினர்கள் குறித்து பின்னர் இறுதி செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக பங்களாதேஷ் நாடாளுமன்றத்தை நேற்று அதிபர் கலைத்து உத்தரவிட்டார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சியின் அதிகாரப்பூர்வ அதிபர் வேட்பாளராக அந்நாட்டின் துணை அதிபர் திருமதி கமலா ஹாரிஸ் அறிவிக்கப்பட்டுள்ளார். திருமதி கமலா ஹாரிஸ் பெயரை ஜனநாயக கட்சி நேற்று முறைப்படி அறிவித்தது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த முதலாவது நபராக அவர் அதிபர் தேர்தலில் போட்டியிடுகிறார். இந்நிலையில் துணை அதிபர் தேர்தலுக்கான வேட்பாளராக மினசோட்டா மாகாண ஆளுநர் திரு டிம் வால்ஸை திருமதி கமலா ஹாரிஸ் தேர்வு செய்து அறிவித்துள்ளார். நேபாளத்தின் பாக்லங் பகுதியில் நேரிட்ட நிலச்சரிவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஏழாக அதிகரித்துள்ளது. நான்கு பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டனர். கண்டகி மாகாணத்தில் உள்ள இந்த பகுதியில் நேரிட்ட நிலச்சரிவில் வீடு ஒன்று புதைந்ததில் இரண்டு பேரும் மற்றொரு சம்பவத்தில் ஐந்து பேரும் உயிரிழந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். விளையாட்டுச் செய்திகள். இந்தியா இலங்கை அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டி கொழும்புவில் இன்று நடைபெறுகிறது. இப்போட்டி பிற்பகல் மணி இரண்டு முப்பதுக்கு தொடங்குகிறது. மூன்று போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் இலங்கை ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் மல்யுத்த பிரிவில் இந்தியாவின் வினேஷ் போகத் இன்று இறுதிச் சுற்றில் பங்கேற்கிறார். ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் அவர் தங்கப்பதக்கத்துக்கான போட்டியில் பங்கேற்கவுள்ளார். நேற்று நடைபெற்ற ஹாக்கி போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் ஜெர்மனியிடம் இந்தியா இரண்டு மூன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி வாய்ப்பை இழந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தமது ஃபிஜி பயணத்தை முடித்துக் கொண்டு நியூசிலாந்து புறப்பட்டுச் சென்றார். தேசிய கைத்தறி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. விவசாயிகளுக்கு குறுகிய கால கடனாக அதிகபட்சம் மூன்று லட்சம் ரூபாய் ஏழு சதவீத வட்டியில் வழங்குமாறு வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தியுள்ளது. பங்களாதேஷில் இடைக்கால அரசின் தலைவராக திரு முகமது யூனுஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்தியா இலங்கை அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் கிரிக்கெட் போட்டி கொழும்புவில் இன்று நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.